ஆர்டிஹெச் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கு விற்பனைக்கு வந்துள்ள இடத்த பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆளுங்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய விலை குறைந்த சைட்டை பற்றின தகவல் உடனடியாக உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு காங்கேயம் மெயின் ரோட்லேருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிற ஒரு எட்டேகால் சென்ட் காலி இடத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தெற்கு பார்த்த இந்த சைட் அமைஞ்சிருக்கிற பகுதி பார்த்திங்கன்னா புவனேஸ்வரி காட்டன் மில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய மில்லுக்கு பின்னாடி அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ரொம்ப பக்கத்துலேயே கல்யாண மண்டபம், வீடுகள் மாதிரி அடிப்படை வசதிகள் உள்ள இடமா தான் இது இருக்குது. இடத்துல இருந்து ஜேஜே நகர் பஸ் ஸ்டாப் மற்றும் பெருமாள்மலை பஸ் ஸ்டாப் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை சென்ட் ஒரு லட்சத்தி பதினையாயிரம் ரூபாய் மட்டுமே. நேரில் வந்து பேசக்கூடிய நபர்களுக்கு, உடனடி கிரயம் செய்யக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக சிறிதளவு விலை குறைப்பு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த இடத்தின் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. உங்களுக்கு உண்டான எல்லா தகவல்களும் சொல்லப்படும். நன்றி.